கந்தசாமி இன்பராசா அவர்கள் எமது அலுவலகத்திற்கு உத்தியோகபூர்வமான திறந்து வைத்திருந்தார். அதிலே எமது ஆரம்ப நிகழ்வாக மங்கள விளக்கேற்றல் வைபவத்தை
Ranil Wickremesinghe. Hello hello okay ready okay. வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் தலைவர் கந்தசாமி இன்பராசா ஆகிய நாம் இன்று மன்னார் மாவட்டத்திலே புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் காரியாலயம் எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எமது மேதகு என அதி மேதகு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக காரியாலயம் மன்னார் மாவட்டத்திலே துறக்க திறந்து வைக்கப்படுகின்ற இன்றைய தினம். எனவே விடுதலை புலிகள் கட்சியாகிய நாங்கள் இன்றைய தினம் அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்குரிய காரணம் என்னவென்றால், நிச்சயமாக நாங்கள் நீண்ட காலமாக முப்பது வருஷ காலமாக ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள், நாங்கள் விடுதலை புலிகள். அந்த அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆயுதம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு ஆயுதம் மௌனிக்கப்பட்டதுக்கு பதினஞ்சு வருஷங்கள் கடக்கிற நிலையிலே எங்களுடைய போராளிகள் பன்னிராயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகளும் இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு அரசியல்வாதியினரும் எந்த ஒரு அரசியல்வாதியினரும் சரி, புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற அமைப்புகளும் சரி, ஆறாவது முன்னெடுத்து எங்களோட போராளிகளுக்கான வடகிழக்கில் அவங்களுக்கான தொழில் வாய்ப்பு தொழிற்பேட்டையில் ஆரம்பித்து இதுவரைக்கும் வடகிழக்கில் அட்லீஸ்ட் ஒரு நூறு பேருக்கு தனு பார்த்தாலும் எட்டு மாவட்டத்தில் எண்ணூறு பேருக்கு கூட ஒரு தொழில் வாய்ப்பு ஆரம்பித்து வைக்கல. அப்போ அது வந்து எங்களுக்கு பெரிய ஒரு தாக்கத்தை கொடுத்திருந்தது. என்னென்னு சொன்னால், நிச்சயமாக எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிமார் அனைவரையும் யுத்த காலத்தில் விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் எமது தேசிய தலைவர் இருந்த காலத்தில் நாங்கள் உருவாக்கப்பட்டது தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாங்கள் உருவாக்கணும். நாங்கள் இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற எம்பிக்கள் தேசிய பட்டியல் இருபத்தொரு எம்பி தேசிய பட்டியல் பட்டியலோட இருபத்தி ரெண்டு பேர். அப்போ அவர்கள் வந்து இன்றைக்கு வரைக்கும் பதினஞ்சு வருஷத்துக்கும் அவங்க செய்த இதை சொல்ல சொன்னால் மக்களுக்காயோ எங்களுடைய போராளிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்ட போராளிகளுக்காயோ ஏதாவது ஒரு முன்னேற்றகரமான வேலை திட்டத்தை செய்திருக்குன்னு சொல்லி கேட்டால் எதுவுமே இல்லை. அந்த நிலைமையில தான் எங்களுக்கு உதவி செய்த விடுதலை புலிகள் ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சி என்று தேர்தல் திணைக்களம் போய் மஹிந்த தேசப்பிரிய அவர்கள் இருந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்யப்பட்டு வந்து இன்றைக்கு எட்டு வருஷ காலமாக நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கோம். அந்த வகையில் அப்போ எங்களுக்கு சொல்லப்பட்டது இன்றைய இன்றைய தினம் கால நேரம் பொன்னானது. அப்போ இந்த நேரத்தில் வந்து இது ஒரு உண்மையான ஒரு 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 சந்தர்ப்பம் வாய்ந்த ஒரு காலகட்டம் இந்த இந்த ஜனாதிபதி தேர்தல். இந்த தேர்தலில் நாங்கள் சரியான ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு முடிவு எடுக்கல என்றால் மீண்டும் இந்த பதினஞ்சு வருஷ காலம் யுத்தம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷ காலம் விட்ட பிழையை போட மீண்டும் நாங்கள் இன்னும் பதினஞ்சு வருஷ காலம் விட வேண்டிய தேவை இருக்கு போல. அப்போ அந்த இன்னும் பதினஞ்சு வருஷ காலம் கடக்கிற நிலைமையில எங்களுக்கு அறுபது வயசு கடந்து நாங்களும் சம்பந்த ஐயாமாய் போயிடுவோம். அந்த காரணத்தினால நிச்சயமாக எங்களுடைய போராளிகளும் எங்களுடைய எங்களுக்கு உதவி செய்கிற புலம்பெயர்ந்த அமைப்புகளும் சொன்னார்கள், இன்பராசா புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி ஒன்றுதான் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாக உண்மையாக நேர்த்தியாக சத்தியமாக நின்று உறுதியாக நிற்கின்றார்கள். எவருக்கும் அறிக்கை விட்டு கொண்டு நிற்கின்றார்கள். எங்களுடைய போராட்ட வரலாறை கொச்சப்படுத்துபவர்களுக்கு அறிக்கை விடுற ஒரு அமைப்பாக இருந்தால், புலியாக இருந்தால் நான் மட்டும்தான், இந்த கட்சி மட்டும்தான். அந்த வகையில் இந்த நேரத்தில் சரியான ஒரு முடிவெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. நீங்கள் ரணில் அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக நீங்கள் ஒரு கோரிக்கையை முன்வையுங்கள் என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள். எங்களுடைய போராளிகள், எங்களுடைய மத்திய குழு, நிர்வாக குழு எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்ததின் பட்சத்தில் எங்களுக்கு உதவி செய்கிற அமைப்புகள் புலம்பெயர்ந்த தேசத்தில் அவர்களும் சொல்லியிருந்தார்கள். அதுக்கு இணங்க நாங்கள் அஞ்சு கோரிக்கையை முன்வச்சு ஒரு முடிவெடுத்து அதிமேத ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு மெயிலில் அனுப்பியிருந்தோம். நாங்கள் அவரை சந்திக்க ஒரு கிழமைக்கு முதலே அனுப்பியிருந்தோம். அனுப்பியிருந்ததன் பட்சத்தில் எங்களுடைய அஞ்சு கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. உடனடியாக இருபத்தோராம் தேதி சந்திக்கவும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி உடனடியாக சந்திக்க கொண்டு வந்தது. அதுக்கு இணங்க நாங்கள் ஐம்பது முப் ஒன்பது பேர் நிர்வாக உறுப்பினர்கள், முக்கிய முக்கியஸ்தர்கள், கட்சி தலைவர்கள், கட்சி செயலாளர்கள் ஒன்பது பேர் சமூகம் அளிச்சிருந்தோம். போன உடனே நேரடியாக இந்த நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மற்றவர்களை விட நாங்கள் நேரடியாக பார்த்த நாங்கள் அந்த இதில் அவர் வந்து எங்களை கௌரவிச்சதையும் இதே சுத்தியோட அவர் எங்களோட மனம் விட்டு கதைச்சதையும், ஏன்னா நாங்கள் நான் இருபது வருஷம் போல் நாயத்தூரில் இருந்திருக்கேன். எங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு நடவடிக்கை எடுக்கணும் என்றால், ஒரு ஆளை தண்டிக்க வேணும் என்றால் எங்களுக்கு அவரை பார்த்து இல்லை, அவரை போட்டோவை வச்சு போட்டோமா நாங்கள் கணிப்பிடுவோம். அதே மாதிரி அவற்றை முகப்பாவனையிலே நாங்கள் பார்த்த நாங்கள் நிச்சயமாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டால் நாங்கள் கொடுத்த அஞ்சு கோரிக்கையும் நிறைவேற்றலாம். அதை விட உங்களுக்கு மன்னார் மாவட்டம் தொடக்கம் புத்தளம் வரும் வரைக்கும் கடல் பிரதேசங்கள் புனரமைக்க போகிறோம். இந்தியா படகு சேவை நடக்க போகுது. அப்போ எனக்கு இன்பராசாண்டு சொல்ல சொல்லி சொன்னார், இந்த புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சிக்கு தான் அதை பொறுப்பு தரப்போகிறோம் நாங்கள். வேலை ஆயிரம் பேருக்கு மேல் வேலை திட்டம் மன்னார் தலைமன்னார் தொடக்கம் புத்தளம் வரும் வரைக்கும் சுற்றுலா விடு விடுதிகள் இதுகள் அமைக்கிற இருக்க இருக்கிற காரணத்தால் உங்களோட வேலை வாய்ப்பு தரலாம். அதை விட முன்னாள் போராளிகள் நீங்கள் தந்த இதுக்கு இணங்க மூவாயிரம் பேருக்கும் உங்களோட வேலை திட்டம் தரலாம். அதை விட பன்னிராயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகளும் பாதுகாப்பு கோரியிருந்தோம், அதுவும் தரலாம் என்று சொல்லி மிக மகிழ்ச்சியோடையும் சந்தோஷமாகவும் உணர்வு பூர்வமாகவும் உண்மையாகவும் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருந்தார் நேரடியாக. அதை கேட்டதும் நாங்கள் நிச்சயமாக வெளியில வந்து அவருக்கு மனப்பூர்வமாக உறுதியாக எங்களுடைய விடுதலை போராட்டத்தில் எங்களுடைய கால வயசுக்கு ஏற்றமாறு நாங்கள் இருபது வருஷம் போராடி இருக்கிறோம், முப்பது வருஷ போராட்டத்தில். அந்த வகையில் அந்த நேரத்தில் எவ்வளவு விசுவாசமாக எங்களுடைய தேசிய தலைவருக்கு நாங்கள் செயல்பட்டோமோ உண்மையாக செயற்படுறோமோ எல்லாரும் சொல்லலாம். பல பேர் சொல்றாங்க, இன்றைக்கு ரணிலோட போய் சேர்ந்துட்டு இந்த எல்லாரோடையும் இப்போ அரசாங்கத்தோட சேர்ந்துட்டு இங்கே இல இலங்கையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு விடுதலை புலிகள் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு யுத்தம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு இருந்த ஒரே ஒரு அமைப்பு விடுதலை புலிகள் கட்சி மட்டும்தான். புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட புள்ளியாண்ட கட்சி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, அது அரசாங்கத்தோட கட்சி. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் மௌனிக்கப்பட்டது பிறகு இருந்த கட்சி இந்த கட்சி மட்டும்தான். இதுவும் போய் அரசாங்கத்தில் செயல்பட்டபடியா தமிழருக்கு இனி யாருமே உரிமையாக கதைக்கு ஒருவரும் இல்லைன்னு கதைக்கிறாங்க. என்னுடைய காது கேட்க வெளிநாட்டில் இருந்தெல்லாம் கதைக்கிறாங்க. ஆனால் அதல்ல உண்மை. இன்றைக்கு நாங்கள் அரசாங்கத்தோட சேர்ந்திருக்கோம்டா யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற வேளையில கருணா, புள்ளியான், டக்ளஸ் மாதிரி எங்கட தேசிய தலைவருக்கு எங்கட மக்களுக்கு எதிராக ஆயுதம் எந்த நாங்கள் போகல. மடி அவ்வளோ கொள்ளணும் எங்கட மக்கள். யுத்தம் நடந்து கொண்டிருக்க நாங்கள் போனால் தான் துரோகத்தனமான வேலை. ஆனால் யுத்தம் நடந்து முடிவற்ற பிறகு பதினஞ்சு வருஷம் கடந்த நிலையிலையும் எங்களுடைய ஏக பிரதிநிதி தமிழ் தேசிய கூட்டமைப்பு அத்தனை பேரும் பதவி, பட்டம், அது இது சொத்துக்களை தான் சேர்த்திருக்கின்றார்கள். பெட்ரோல் செட்டு வேணுமா, சாராய வார வேணுமா, ஏனைய சொத்துக்கள் சகலம் சேர்த்திருக்கின்றார்கள். அவங்களுக்கு நூற்றுக்கு மேற்பட்ட காணியெல்லாம் சேர்த்திருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய போராளிக்கு இதுவரைக்கும் ஒரே ஏக்கர் காணி கூட பன்னிராயிரம் பேர்ல ஆயிரம் பேருக்கும் அரசாங்கத்தால் பெற்றுக் கொடுத்த வரலாறு இல்லை. அப்ப இவ்வளவு எங்களோட மனசுல ஆத்திரம், என்ன கோபம், விரக்தி. அந்த வகையில் எங்களுக்கு புலம்பெயர்ந்த மக்களோ தாயத்தில் உள்ள மக்களோ எங்களை அரசாங்கத்திட்ட உடம்பாட்டு அரசாங்கத்தில் காட்டி கொடுக்கையோ கூட்டி கொடுக்கையோ நாங்கள் போகல. நாங்கள் போனது கடைசி கட்டமாக என்ன, இது ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இந்த நேரத்தில் நாங்கள் ஏதோ ஒரு வகையில் அரசாங்கத்தோட ஒரு உடன்பாடு வைக்காட்டி இன்னும் பதினஞ்சு வருஷத்துல எங்களோட காலம் போகுது, அடுத்த ஜெனரேஷன் எங்களுடைய சங்கதிகள் அழிஞ்சு போக போகுது. இந்த அரசியல்வாதிமாரை நம்பி, ஏன்னா இந்த அரசியல்வாதிமார் நாங்கள் நம்பியிருந்த அரசியல்வாதிமார் அனைவரும் வந்து இன்றைக்கு பதவிக்கு சண்டை பிடிச்சி கூட்டமைப்பே சின்ன உன்னமா போயிட்டு. ஆனால் எங்களுக்குன்னு சொல்லி த ஒரு உரிமையான உண்மையான ஒரு தமிழ் ஏக பிரதிநிதிகள் யாருமே இல்லை. அந்த வகையில் தான் நாங்கள் அரசாங்கத்தோட ஒரு உடன்பாடு தான் வச்சிருக்கோம். ஆனால் எங்களுடைய மக்களை காட்டி கொடுக்கையோ எங்களோட போராட்டத்தை காட்டி கொடுக்கையோ எங்களோட மக்களுக்கு துரோகம் செய்யவோ நாங்கள் என்ன இருக்கு இனி இனி என்ன இருக்கு? நாங்கள் கேட்டது வேலை வாய்ப்பு. எங்களோட பன்னிராயிரம் போராளிகள் எந்த வகையிலையும் கைது செய்யப்படக்கூடாது, பாதுகாப்பு ரெண்டாவது. மூன்றாவது ஒட்டுமொத்த போராளிகளுக்கும் அவங்களோட தகுதிக்கேற்ற மாதிரி வடகிழக்கில் இன்னும் தொழில் அரசாங்க வேலை வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி எடுக்கணும் அஞ்சு கோரிக்கை வச்சு நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்றைக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நிச்சயமாக அவர் வெல்லுவாராக இருந்தால் நிச்சயமாக நூற்றுக்கு ஆயிரம் வீதம் புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அவர் எங்களூடாக மூவாயிரம் பேருக்கு இல்லை பன்னிராயிரம் பேருக்கும் எங்களோட வேலை வாய்ப்பு முன்னா முன்னாள் போராளிகளுக்கு அவர் அமைச்சு தான் தரத்தான் போறார். அதே டைமில் எங்களுடைய போராளிகள் அனைவருக்கும் பாதுகாப்பு வரத்தான் போகுது. அதே டைமில் வடகிழக்கில் மீள் புனரமைப்பு திட்டங்கள் சகலதும் எங்களோட நடக்கத்தான் போது. அதுக்காக நான் வந்து எல்லாம் வந்து இப்போ எனக்கு சொன்னார்கள் என்ன, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எத்தனையோ பேச்சுவார்த்தைகளில் எங்களோட போராட்டத்துக்கு தீங்கு செய்தவர், நரி புலி பெலி பேயண்டார்கள். ஆனால் அவர்கிட்ட நாங்கள் போய் கேட்ட விஷயம், அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் நாங்கள் கேட்ட நாங்கள் வச்ச அஞ்சு கோரிக்கை நம்ம அதிமேத ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஊடாக புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி ஆகிய நாங்கள் வச்ச கோரிக்கை, முதலாவதாக பன்னிராயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகளுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். ரெண்டாவதாக எங்களுடைய இப்போ இருக்கிற மூவாயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகளுக்கும் தொழில் வாய்ப்பு எங்கள் ஊடாக தர வேண்டும். மூன்றாவதாக மாநசப முறைமைக்குள்ள சிவிஎஃப் என்ற ஒரு போலீஸ் நிர்வாகத்துக்குள்ள சிவில் போலீஸ் அமைப்புக்குள்ள வடகிழக்கில் உள்ள படித்த வேலையில்லா பட்டாரிகள் உட்பட போராளிகளுக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். மற்ற இந்த நாட்டில் எங்களோட மக்கள் சுயமாக இந்த நாட்டில் மூவின மக்களும் போல சிங்கள மக்களுக்கு எவ்வளவு சமத்துவம் அளிக்கப்படுதோ அதை தமிழ் மக்கள் முஸ்லீம் மக்களுக்கு அளிக்கப்பட வேண்டும். நாங்கள் இந்த நாட்டில் இலங்கை பிரதி பிரஜி என்றதை இந்த அரசாங்கம் மறந்துடக்கூடாது என்று அஞ்சு கோரிக்கை வச்சு நாங்கள் அது அவ்வளவு நிறைவேற்றப்பட்டது. எனவே இந்த அஞ்சு கோரிக்கையும் நிறைவேற்றும் பட்சத்தில் நிச்சயமாக அவர் எங்களுக்கு வாக்குறுதி தந்திருக்கின்றார். அந்த வகையில் நாங்கள் முன்னாள் போராளிகள், புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட போராளிகள், வடக்கு கிழக்கில் உள்ள சகல போராளிகளும் மக்களும் சிலிண்டர் சின்னத்துக்கு ரணில் விக்ரமசிங்க அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதனை இதில் சொல்லிக்கொண்டு விரும்புகின்றோம். நன்றி.